Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது பேங்க் ஆஃப் பரோடா. வரக்கூடிய 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட்டா 288ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 244ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இப்போ ஃபண்டமெண்டலா ஃபர்தரா பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய டிவிடெண்ட் ஹிஸ்டரி பார்த்துருவோம். டிவிடெண்ட் வந்து நல்லா கொடுத்துட்டு வராங்க. 2024ல 7 ரூபா 60 பைசாவும், 23ல 5 ரூபா 50 பைசாவும், 22ல 2 ரூபா 85 பைசாவும் கொடுத்துருக்காங்க. Dividend year on year increase ஆயிட்டு இருக்கு. இவங்க 2018ல இருந்து 2021 வரைக்கும் டிவிடெண்ட் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா 2014க்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா டபுள் டிஜிட்லயே டிவிடெண்ட் கொடுத்துட்டு வராங்க. அப்ப இவங்களுடைய டிவிடெண்ட் ஹிஸ்டரி நல்லா இருக்கு. இப்போ நம்ம ஃபர்தரா நம்ம இவங்களுடைய ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பார்ப்போம். High solvency, sorry, appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனா பேங்கால இதை தவிர்க்க முடியாதுங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்திருக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதே சமயத்துல நம்ம ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கணும். பீட்டா வந்து லாஸ்ட் இயர் 1.68 அந்த லெவல்ல அவங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஹை வாலட்டாலிட்டி. ஆனா லாஸ்ட் இயர் வந்து NIFTY வந்து நல்லா மேல பூஸ்ட் கொடுத்துட்டதுனால அதே ட்ரெண்டுக்கு இவனும் ஏறிட்டதுனால நமக்கு அதை ஃபீல் பண்ண முடியாது. NIFTY இறங்கினா அதே அளவுக்கு கரெக்ஷனும் ஸ்பீடா இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இருந்தாலும் இவங்களுடைய ஃபண்டமெண்டலா எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 31 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 24 பேர் பை சொல்லியிருக்காங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் பார்ப்போம். நம்ம வந்து ஆனுவல் ரிப்போர்ட் மார்ச் மாசம் 2024க்கான ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்கிறோம். இப்போ இவங்களுடைய மார்ச் மாசம் 2024ஓட ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ நெகட்டிவா இருக்கு. அதே சமயத்துல நம்ம இந்த சைடு கவனிக்க வேண்டியது 2023ல நெட் கேஷ் ஃப்ளோ 27,000 கோடி ரூபாய் நெகட்டிவ்ல இருந்தது. மார்ச் மாசம் 2024க்கான ஆனுவல் ரிப்போர்ட்ல 2000 கோடி ரூபாய் நெகட்டிவா இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 25,000 கோடி ரூபாய் கெயினுக்கு வந்திருக்கு. இது 92.5% குரோத்ல இருக்கு. அதே மாதிரி ஆபரேஷன் கேஷ் ஃப்ரம் ஆபரேஷன் வந்து 70% குரோத் ஆயிருக்கு. 2023ல 21,000 கோடி ரூபாய் நெகட்டிவா இருந்தது. 2024ல 6,000 கோடி ரூபாய் நெகட்டிவ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய் குரோத் ஆயிருக்கு. அதனால இவங்களுக்கு வந்து பாசிட்டிவான மூவ்மெண்ட் கேஷ் ஃப்ளோ ஆக்டிவிட்டீஸ்ல வருது. இப்போ இவங்களுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ நம்ம பார்ப்போம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ஸ்டில் இன்னும் நெகட்டிவ்ல தான் இருக்கு.
ஓப்பனிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னாக்க 1,02,000 கோடி ரூபாயும், அதுக்கப்புறம் இவங்களுடைய லைபிலிட்டி அண்ட் சப்சிக்வெண்டா கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம கழிச்சதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நெட் கேஷ் ஃப்ளோ நம்ம கழிச்சதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு க்ளோசிங் கேஷ் ஃப்ளோ இருந்தாலும் இதுல இருந்து நம்ம லைபிலிட்டியை கழிக்கணும். அப்படியெல்லாம் கழிக்கும் போது இவங்களுக்கு இன்னமும் நெகட்டிவா தான் இருக்கு. அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த குவார்டர்லி செப்டம்பர் 2023ல வந்து கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவா டர்ன் ஆயிருக்கு, நெட் கேஷ் ஃப்ளோ. இது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு இது கண்டினியூ ஆக போதா இல்லையான்னு தெரியல. இப்படி பாசிட்டிவா வந்தா கூட இந்த நெகட்டிவான லாஸ்ட் இயர், அதாவது ஆனுவல் ரிப்போர்ட்ல வந்து நெகட்டிவ் 2000 கோடிங்கிறது பாசிட்டிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்தது சப்சிக்வெண்டா இவங்களுடைய இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸும் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஒரு பூஸ்டை நம்ம இவங்கள்ட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். இது ஒரு அனாலிசிஸ். இப்ப நம்ம வந்து இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்க்கிறோம். Share holders fund year on year increase ஆயிட்டு இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இவன் ஆனுவல் ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துருவோம். ரெவென்யூ மிக்ஸ்ல கோர் பேங்கிங் அண்ட் ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து தான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 80% ஆஃப் ரிட்டர்ன் வருது. ட்ரெஷரியில இருந்து 15%-உம் அதர் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து ஒரு 3%-உம் நமக்கு கிடைக்குது. அப்ப கோர் பேங்கிங் நல்லா இருக்குங்கிறதுனால ஃபண்டமெண்டல் பேங்கிங் பிசினஸ் நல்லா இருக்கு. ஸோ இது இவங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதை இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்ல 2024 மார்ச்சை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 28% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 26% ஆகும், எபிட் மார்ஜின் 27% ஆகும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 15% ஆகவும் இருக்கு. இது எல்லாமே ஹை ரேட்ல போய்கிட்டு இருக்கு. இபிஎஸ் 36.3 ஆனுவல் ரிப்போர்ட்ல எடுத்திருக்கிறாங்க. இது போன தடவை, போன வருஷம், அதாவது 2023ல வந்து 28 ரூபா தான் எடுத்திருக்கிறாங்க, 8 ரூபா கூட. இப்ப இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால என்பிஏ பார்க்கணும். என்பிஏ 2.92க்கு வந்திருக்கு. ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது ப்ரீவியஸ் இயர்ல வந்து 3.79, இந்த லாஸ்ட் இயர் 2024ல 2.92, 3க்கு கீழே வந்துட்டுது. இது பாசிட்டிவ் பாயிண்ட். அதே மாதிரி என்ஐஎம் 2.93 எடுக்கிறாங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்டா இருக்கு அதர் நேஷனலைஸ்ட் பேங்கை கம்பேர் பண்ணும்போது. இப்போ இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் என்ன இருக்கு, என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்ப்போம். இபிஎஸ் நம்ம வந்து ஆனுவல் ரிப்போர்ட்ல பார்த்தோம், 36.3 இருக்குன்னு பார்த்தோம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க? 3.4% க்ரோத் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 36ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 37ஆகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இவன் இந்த வருஷத்துல என்ன இபிஎஸ் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம குவார்டர்லி ரிப்போர்ட் எடுக்கிறோம். நேரடியா நம்ம இபிஎஸ் உடைய செக்ஷனுக்குள்ளே போயிடலாம். இந்த ரெண்டு குவார்டரா பார்த்தோம்னாக்க இபிஎஸ் வந்து 9.1 அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் குவார்டராகவும் செகண்ட் குவார்டர்ல 10.4ஆகவும் இருக்கு.
இப்ப இந்த 9.9ங்கிற ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 3 குவார்டரா டிசம்பர் மாசம் 2023ல இருந்து 9ங்கிற ரேஞ்ச் இருக்கு. இந்த செப்டம்பர்ல இருந்து இந்த 9ங்கிற ரேஞ்சை உடைச்சு 10ங்கிற ரேஞ்சுக்குள்ள போயிருக்கிறாங்க. இது இப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா இபிஎஸ் உடைய டிடிஎம் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இபிஎஸ் ஓட டிடிஎம் குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற வரைக்கும் ஷேர் பிரைஸ் வந்து ஒரு குரோத் ட்ரெண்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஒரு 3 குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 36ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு இந்த குவார்டர் செப்டம்பர் குவார்டர்ல 38ங்கிற ரேஞ்சை உடைச்சு கொண்டு போயிருக்கிறான். இது சஸ்டெயின் ஆகுமா இல்லையாங்கிறத நம்ம அடுத்தடுத்த குவார்டர்ல நம்ம கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணும்போது மாத்திரம் தான் நமக்கு தெரியும். இப்ப அடுத்த குவார்டருக்கான சேலஞ்ச் என்ன இருக்கு? அடுத்த குவார்டருக்கு வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் 9.3. இப்ப இவன் 9.3 எடுத்தா தான் இந்த 38.6ங்கிற லெவல் சஸ்டெயின் ஆகும். 9.3க்கு கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது எகைன் திருப்பி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல போகும். அந்த ரேஞ்சை அதுக்கு கீழே எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா இபிஎஸ் ஓட ட்ரெண்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி குறைஞ்சதுன்னாக்க கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.31% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.58% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமா கவனிக்க வேண்டிய அம்சம் வந்து ஃபேர் பிரைஸ் 476, இன்னும் அதையே அவன் தொடலை. அதுல 50% தான் அவன் இப்ப அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ லிட்ரலா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய புக் வேல்யூ அண்ட் இபிஎஸ் நம்ம கம்பேர் இது வந்து கன்சிடர் பண்ணும்போது 476க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத லிட்ரலா நம்மளால பார்க்க முடியுது. இபிஎஸ் ஓட டிடிஎம் ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எஸ்டிமேஷன் 10ன்னு இருக்கு. அப்படி வந்தால் இந்த 38 39ங்கிறது சஸ்டெயின் ஆகுது. 38ல இருந்து 39க்கு குரோத் ஆகுதுன்னு வேணா சொல்லலாம். இந்த சூழல்ல இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்ச் நம்ம பார்த்தோம்னா 875, 334 இருக்கு. 875 உடைச்சாங்கன்னா 334, 376 அந்த ரேஞ்சுக்கு போகுது. அதை உடைச்சு போகும்போது இது சப்சிக்வெண்டா இன்னும் நிறைய போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எக்ஸ்போனன்ஷியல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எக்ஸ்போனன்ஷியல்ல ஸ்டார்ட் பிரைஸ்ங்கிறதே 800க்கு தான் வருதுன்னா அது தொடவே இல்லை. இருந்தாலும் இவன் வந்து இந்த சைடு சப்போர்ட் ரேஞ்சுக்குள்ளதான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். நம்ம வந்து பார்க்கும்போது இவன் 400 அடுத்த கட்டத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 312, அதை உடைச்சு போனான்னா 472, 678, இதெல்லாம் வந்து லிட்டரலா நமக்கு வரும்போது 800 அப்படிங்கிற லெவல்ல டேர்லி ஆகுது. பிளாஸ்ட் தியரியில மினிமமாவே நமக்கு வந்து 800, 792ல இருந்து 818ங்கிற ரேஞ்சுக்குள்ள காட்டிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்த தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரே வருஷத்துல நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா குரோத் ஆகும். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு ஸ்டெப். இபிஎஸ் உடைய லெவல் அதிரி புதிரியா இன்க்ரீஸ் ஆச்சு. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட லெவல், நெட் கேஷ் ஃப்ளோவோட லெவல் பாசிட்டிவாகவும் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட லெவல் இன்க்ரிமெண்டலாகவும் போகும்போது இது இம்மீடியட்டா பூஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல இதை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ நமக்கு இங்க கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை எடுத்து நம்ம வந்து சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். நான் சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது இப்ப கரண்ட் பிரைஸ் லெவல்ல இருந்து ஒரு ஸ்டெப் அப்பாவும் ஒரு ஸ்டெப் கீழே சப்போர்ட்னா ஒரு ஸ்டெப் கீழேயும் மேலே ஏறுச்சுன்னா ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறுறது அட்வான்ஸ்மெண்ட்டுக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதை தாண்டியும் ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அந்த இடத்த வரும்போது இதை தாண்டி உடைச்சு போச்சுன்னா அடுத்த லெவலுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து சார்ட்ல பார்க்கலாம். இப்ப நம்ம சார்ட்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய ரேஞ்சு 248ல இருந்து 312ங்கிற ரேஞ்சில் ஜோன்ல இருக்கிறான். இப்ப இவன் வந்து என்ன அச்சீவ் பண்ணினான்னா 299 டச் பண்ணிட்டு கீழே கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். 248, 280 அப்படிங்கிற கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். இப்ப இந்த இடத்துல இருந்து கீழே வந்து ஃபால் ஆச்சு அப்படின்னு சொன்னா S1 உடைய ரேஞ்சு 193ல இருந்து 147. இது ஃபால் ஆச்சுனால் டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகி கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் S1 support range 193ல இருந்து 147. இப்ப இவன் வந்து அப்படியே புல்லிஷ் ட்ரெண்ட் போறான் அப்படின்னு சொன்னா 312 உடைக்கும் போது R1 உடைய ரேஞ்சு 386ல இருந்து 471க்கு இருக்கு. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 428. R1க்கும் இப்ப கரண்டா மூவ் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜோனுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய மிட் பாயிண்டோட ரேஞ்சு 349. இப்ப இந்த 471 உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க 568ல இருந்து 677க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் உடைச்சு போனான்னா 800க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நான் அதை வந்து மார்க் பண்ணல. இந்த 568ல இருந்து 677ஐயும் 800ஐயும் நான் மார்க் பண்ணல. அதை நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டர்ல நம்ம பார்த்துக்கலாம். அப்ப இவனுடைய சப்போர்ட் இப்ப கீழே இறங்கினா சப்போர்ட் ரேஞ்சு 193ல இருந்து 147, மேலே ஏறினா நான் 312 உடைக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் வந்து 349. அதை உடைச்சி இவன் மேலே போகும்போது R1 ஜோனான 386, 428, 471 இதுக்கான ஸ்கோப் இமீடியட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய பிளஸ் மேல அட்வான்ஸ்மெண்ட் ஆனா ஒரு பாயிண்ட்டும் சப்போர்ட் கீழே இறங்கினான்னாக்க ஒரு பாயிண்ட்டும் நம்ம பார்த்துருக்கிறோம். இதை தாண்டி இருக்கக்கூடிய பிரைஸ் 560ல இருந்து 677, அதை தாண்டி போனான்னா 800க்கு இருக்குங்கிறதையும் பார்த்துருக்கிறோம். சரி, இப்ப இவன் வந்து எந்த மாதிரியான பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? இப்ப இவன் டவுன் ட்ரெண்ட் எடுத்திருக்கிறான். இந்த இடத்துல நான் வந்து ஒரு ரிக்ரெஷன் போடுறேன். ரெண்டு ரிக்ரெஷன் போடுவோம். ரெண்டு இதையும் நான் ஹைட் பண்ணி வச்சிருந்தேன். இப்ப நம்ம ரெண்டு ரிக்ரெஷனையும் போடுவோம். இந்த ரெண்டு ரிக்ரெஷனையும் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரிக்ரெஷன், இந்த ரிக்ரெஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்ப கரண்ட் ரெண்டு கீழே இறங்கிட்டு இருக்கக்கூடிய ரிக்ரெஷன். அதே மாதிரி இந்த ரிக்ரெஷன் வந்து எங்க இருந்து மார்க்கெட் வந்து பிக்கப் பண்ணினானோ அந்த இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ரிக்ரெஷன். இப்ப இந்த ரெண்டு ரிக்ரெஷனும் வந்து கரெக்டா மீட் பண்ணக்கூடிய நம்ம வந்து வென் டயக்ராம்ல பார்த்திருப்போம் மேத்தமெட்டிக்ஸ்ல 10th 11thல அந்த ஏ யூனியன் பி அப்படின்னு பார்த்திருப்போம். இப்ப இந்த ரிக்ரெஷனும் இந்த ரிக்ரெஷனும் யூனியன் ஆகக்கூடிய இந்த ரீஜன்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
இந்த ரீஜனோட பிரைஸ் ரெண்டுத்தோட வெட்டுப்புள்ளி, இந்த வெட்டுப்புள்ளி வந்து 215ஆவும், இந்த வெட்டுப்புள்ளி மீடியம் வெட்டுப்புள்ளிங்கிறது 243ஆவும், டாப் வெட்டுப்புள்ளி அப்படிங்கிறது 260ஆவும் இருக்கு. அப்ப 215ல இருந்து 260ங்கிற லெவல்ல இவன் சைடு வேஸ்லயே போய்கிட்டு இருக்கிறான். எப்ப வந்து 240ங்கிற வெட்டுப்புள்ளியை கீழே உடைச்சு டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆகுறானோ அப்ப வந்து இந்த ரிக்ரெஷன்ல இருக்கக்கூடிய டவுன் ட்ரெண்டுக்குள்ள போக ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொன்னா சப்போர்ட் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இப்ப இவன் இந்த இடத்துல இருந்து அப் ட்ரெண்ட் லீட் ஆறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு ரிக்ரெஷன் பாயிண்ட் தான் போடணும். அப்படி போட்டோம்னா புது ட்ரெண்டு ஃபார்ம் ஆகும்போது போடணும். அப்படி போடும்போது இந்த இடத்துல இருந்து வரும். இப்ப போட்டா அது சரியா வராது. இப்ப போட்டா சைட்வேஸ் தான் காட்டும். இப்ப போட்டா சைட்வேஸ் தான் காட்டும் இந்த மாதிரி. அதனால நம்ம இப்ப போட முடியாது. அது அந்த ட்ரெண்ட் லீட் ஆகும்போது தான் ரிக்ரெஷன் போடும்போது சரியா இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இவன் 312ங்கிற பாயிண்ட்டை உடைக்கும் போது 349க்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இருக்கு. அதை கடந்து போகும்போது 386லேருந்து 471, அதையும் அவன் உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா 568, 677, 800க்கான வாய்ப்புகள் இருக்கு. கீழே வரும்போது இந்த சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. சப்போஸ் இந்த சப்போர்ட் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 100க்கு கீழே இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பாயிண்ட்டை நம்ம ரீகால் பண்ணோம்னா இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய ஜோன் 248ல இருந்து 312, கீழே வந்து டவுன் ட்ரெண்டா அவன் கரெக்டிவ் ட்ரெண்டு கீழே சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ரேஞ்சு 193ல இருந்து 147, 147 உடச்சி கீழே வந்தான்னா 100க்கு கீழே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படியே அவன் மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னா 312ங்கிற ரேஞ்சை உடைக்கும் போது 349, அதுக்கப்புறம் R1 zone 386ல இருந்து 471க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை உடைச்சு போறான்னா 568ல இருந்து 677க்கான வாய்ப்புகள் இருக்கும். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்தது நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.